Hi friends, welcome back to Aanmeega Vazhikaati. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளை அபிஜித் நட்சத்திர வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். நாளை 25/3/2025 அன்று அபிஜித் நட்சத்திர நேரமானது வர இருக்கிறது. நாம் அறியாத 28வது நட்சத்திரம் தான் இந்த அபிஜித் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை பூலோகத்தில் வசிக்கும் மக்கள் கையில் கொடுத்தால் அவர்கள் அதை தவறாக பயன்படுத்திக் கொள்வார்கள் என்று கிருஷ்ண பரமாத்மா இதை தன்னுடைய மயிலிறகில் மறைத்து வைத்துள்ளார் என்று சொல்கிறது நம்முடைய இந்து சாஸ்திரம். சரி, நாளைய தினம் வந்திருக்கும் அபிஜித் நட்சத்திர நேரத்திற்கு அப்படி என்ன சிறப்பு? நாளைய தினம் மாத ஏகாதசி திதி இருக்கிறது. நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை, முருகனுக்கு உரிய தினம். அது மட்டுமல்லாமல் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்திருக்கிறது. இந்த நாளை தவறவிட்டால் இது போல இன்னொரு நாள் கிடைக்கவே கிடைக்காது. ஆகவே இந்த நாளையும் இந்த நேரத்தையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த நாளில் செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான சித்தர் வழிபாட்டை பற்றியும் தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். சமீப காலமாக கேளக்கியர் சித்தரை பற்றி நிறைய சமூக ஊடகங்களில் நாம் கேள்விப்பட்டிருப்போம். உங்களுக்குமே சித்தர் வழிபாட்டில் நம்பிக்கை இருந்தால், சித்தர் தரிசனம் பெற ஆசை இருந்தால் இந்த வழிபாட்டை நீங்கள் நாளைய தினம் அபிஜித் நட்சத்திர நேரத்தில் முயற்சி செய்து பார்க்கலாம். சித்தர் தரிசனத்தோடு சேர்த்து நீங்கள் சிந்திக்காத சில அதிசயங்களும் உங்களுடைய வாழ்வில் நடக்கும். நாளை செவ்வாய்க்கிழமை அதிகாலை 4:15 முதல் 4:39 மணி வரை இருக்கிறது. இதில் இன்னொரு அதிசயம் என்ன என்று பார்த்தால் 2:25 இந்த தேதிக்குள் அடங்கியிருக்கிறது. குறிப்பிடத்தக்க இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றி வைத்துக் கொள்ள வேண்டும். நெய் தீபம் ஏற்றுவது சிறப்பு. முடியாதவர்கள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிக் கொள்ளலாம். வரவேற்பறையில் அமர்ந்து இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளலாம். பூஜை அறையிலுமே இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளலாம். உங்களுடைய வாழ்க்கைக்கு எது தேவையோ அந்த ஒரு கோரிக்கையை இந்த பிரபஞ்சத்திடம் வைக்க வேண்டும். ஓம் ஸ்ரீ கேளக்கியர் நமோ நமக இந்த மந்திரத்தை இந்த அபிஜித் நட்சத்திரம் நேரம் முழுவதும் சொல்லுங்கள். அந்த 24 நிமிடம் முழுவதும் இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி சித்தரை அழைத்து உங்களுடைய கோரிக்கையை வைக்கும்போது சித்தருடைய தரிசனம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. நம்பிக்கையோடு செய்பவர்களுக்கு கேளக்கியர் நிச்சயம் காட்சி கொடுப்பார். உங்களுக்கான வரங்களையும் வாரி வழங்கி விடுவார். இது அபிஜித் நட்சத்திர நேரத்தில் செய்ய வேண்டிய சித்தர் வழிபாடு. உங்களுக்கு கிருஷ்ண பரமாத்மா மீது பக்தி இருக்கிறது என்றால் கிருஷ்ண பரமாத்மாவை வேண்டியுமே இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் வழிபாட்டை மேற்கொள்ளலாம். அபிஜித் நட்சத்திர நேரம் என்றால் அது கிருஷ்ண பரமாத்மாவுக்கு உரிய நேரம்தான். இருந்தாலும் இந்த நேரத்தில் சித்தர் வழிபாடு செய்வதில் தவறு கிடையாது என்பதற்காக இந்த புது வழிபாடு உங்களுக்காக சொல்கிறேன். நம்பிக்கை உள்ளவர்கள் இப்போது சொன்ன இந்த வழிபாட்டை பின்பற்றி பலன் பெறுங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.